உங்களிடம் கிட்டத்தட்ட எல்லாம் இருந்தும் உங்கள் இதயத்திற்குள் ஒரு விசித்திரமான வெற்றிடத்தை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? மற்ற எல்லாரையும் விட உங்களிடம் அதிகமாக இருந்தும் உங்களால் மகிழ்ச்சியற்றவராக உணர முடியுமா? ஒரு சக்தி வாய்ந்த அரசர் தன் பிரம்மாண்டமான அரண்மனையில் தனியாக நிற்பதையும் அவனுடைய எல்லா செல்வங்கள் இருந்தும் முகம் கவலையால் வாடியிருப்பதையும் உற்று பாருங்கள். ஒரு பெரிய ராஜ்யத்தில் அரசருக்கு தங்கம், நிலங்கள் என யார் வேண்டுமானாலும் அனைத்தும் ஏராளமாக இருந்தும் அவர் ஒவ்வொரு நாளும் சோகமாகவும் வெறுமையாகவும் உணர்கிறார். ஒரு நாள் காலையில் அரசர் தன் ஜன்னல் வழியே பார்க்கும்போது அவரது தோட்டக்காரர் பூச்செடிகளுடன் வேலை செய்து கொண்டே மகிழ்ச்சியுடன் பாடுவதை கவனிக்கிறார். அரசர் யோசிக்கிறார், இந்த thōttakkaaran இவ்வளவு குறைவாக வைத்திருக்கும்போது எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறான்? நானோ அரசனாக இருந்தும் இவ்வளவு வெறுமையாக உணர்கிறேனே. மனம் குழம்பிய அரசர் தன் புத்திசாலி மந்திரியை அழைத்து தன்னிடம் எல்லாம் இருந்தும் ஏன் மகிழ்ச்சி இல்லை என்றும், தோட்டக்காரனோ மிக குறைவாக வைத்திருந்தும் ஏன் இவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறான் என்றும் கேட்கிறார். அதற்கு மந்திரி, மகாராஜா, அவர் தொன்னூற்று ஒன்பது கிளப்பில் உறுப்பினர் இல்லை என்கிறார். இதன் அர்த்தம் புரியாமல் அரசர் குழப்பத்துடன் பார்க்கிறார். அன்று இரவு மந்திரி ஒரு ரகசிய சோதனையாக தொன்னூற்று ஒன்பது பளபளப்பான தங்க நாணயங்கள் கொண்ட ஒரு பையை தோட்டக்காரரின் குடிசைக்கு வெளியே யாருக்கும் தெரியாமல் வைக்கிறார். விடிந்ததும் தோட்டக்காரர் தொன்னூற்று ஒன்பது தங்க நாணயங்களை காண்கிறார். அவர் பிரமித்துப் போகிறார். ஆனால் அவற்றை எண்ணி பார்க்கும்போது அது முழுதாக நூறு இல்லை என்பதை கவனிக்கிறார். ஏன் தொன்னூற்று ஒன்பது மட்டும் என்று அவர் யோசிக்கிறார். திடீரென்று தோட்டக்காரருக்கு இன்னும் ஒரே ஒரு நாணயம் மீது தீராத ஆசை ஏற்படுகிறது. அவனது சந்தோஷம் மங்கத் தொடங்குகிறது. ஏக்கம் அவன் மனதை ஆட்கொள்கிறது. அன்று முதல் தோட்டக்காரர் அந்த ஒரு காணாமல் போன நாணயத்தை தேடி முன்னேவிட கடினமாகவும் அதிக நேரமும் உழைக்கிறார். மகிழ்ச்சி அவரிடமிருந்து நழுவிப் போகிறது. தோட்டக்காரர் இப்போது இரவும் பகலும் உழைத்து ஒவ்வொரு காசையும் சேமிக்கிறார். ஆனால் அவர் ஒருபோதும் உண்மையான மனநிறைவை அடைவதில்லை. அவர் சோர்வாகவும் சோகமாகவும் காணப்படுகிறார். அரண்மனை ஜன்னலிலிருந்து அரசனும் மந்திரியும் தோட்டக்காரரை பார்க்கிறார்கள். தோட்டக்காரரும் இப்போது தன்னைப் போலவே தொன்னூற்றொன்பது கிளப்பின் ஒரு அங்கமாகிவிட்டதை அரசர் உணர்கிறார். மந்திரி அரசரிடம், உண்மையான மகிழ்ச்சி என்பது உங்களிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தியடைவதைத் தவிர எப்போதும் இன்னும் அதிகமாக வேண்டும் என்று துரத்துவதில் இல்லை என்கிறார் அரசருக்கு. அரசனும் தோட்டக்காரரும் தங்களிடம் இருப்பதற்காக வாழ்க்கைக்கு நன்றி சொல்லி மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்கிறார்கள். தோட்டக்காரர் பூக்களை பராமரிக்கும் போது மெல்ல பாடுகிறார். அரசர் கடைசியில் புன்னகைக்கிறார். உண்மையான மகிழ்ச்சி என்பது அதிகமாக வைத்திருப்பதிலிருந்து வருவதில்லை, மாறாக உங்களிடம் இருப்பதற்கு nanriyudan இருப்பதன் மூலமே வருகிறது.
மிகவும் பணக்காரர் என்பவர் யாருக்கு மிகவும் குறைவாக தேவையோ. உங்கள் சொந்த வாழ்க்கையில் காணாமல் போன நாணயங்கள் எவை? இன்னொன்று வேண்டும் என்ற உந்துதலை விட்டுவிடுவது உங்களிடம் உள்ளவற்றில் மனநிறைவை கண்டறிய உதவுமா? நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் அனைத்தையும் சுற்றி அமைதியாக அமர்ந்து மென்மையாக புன்னகைப்பதை கற்பனை செய்து பாருங்கள்.